பார்வதி தேவி தன் கணவர் சிவபெருமான் இல்லாதபோது குளிக்கச் செல்லும்போது யாரும் உள்ளே வரக்கூடாது என்று ஒரு காவலரை வேண்டும் என்று எண்ணினார். உடனே தன் உடலில் இருந்த சிறிது மஞ்சளை எடுத்து தன் ஆற்றலால் ஒரு சிறுவனை உருவாக்கினார். அவனே விநாயகர். அந்த சிறுவனை பார்த்து பார்வதி தேவி, நான் குளிக்கப் போகிறேன், யாரும் உள்ளே வரவிடக்கூடாது என்று கட்டளையிட்டார். விநாயகர் அதற்கு உரித்தாக நடந்தார். அதே சமயம் சிவபெருமான் அங்கே வருகிறார். அவரை விநாயகர் அறியாது அம்மா கூறியது போல் யாரையும் உள்ளே விடக்கூடாது என்று தடை செய்தார். இதை கோபமுடன் எடுத்துக்கொண்ட சிவபெருமான் அவர் யார் என்பதை புரியாமல் தன் தரிசனத்திற்கும் தடையாக இருக்கிறானே என்று கோபத்தில் அவரது தலையை வெட்டி விடுகிறார். பார்வதி தேவி வெளியே வந்தவுடன் மிகவும் சோகமாகி, நான் உருவாக்கிய பிள்ளை என் மகன் என்று அழுகிறார். அதை உணர்ந்த சிவபெருமான் தன்னை வருந்தி உருக்கியவராக உடனே உயிர்க்கு அடுக்க வேண்டும் என்று கூறி முதலிரண்டாவது உயிருடன் கிடைக்கும் தலை ஒன்றை பிடித்துக் கொண்டு வர உத்தரிக்கிறார். அதன்படி கணபதி தனது சேனையுடன் ஒரு யானையின் தலையை கொண்டு வருகிறார். அந்த யானை தலையை விநாயகர் உடலுடன் இணைத்து உயிரூட்டி விநாயகர் என்ற பெயருடன் உலகுக்கே வணங்கத்தக்க தேவனாக ஆக்குகிறார். விநாயகரின் சிறப்பு முதலாய பூஜை. விநாயகர் பிறந்தபின் எல்லா புண்ணிய காரியங்களுக்கும் அவரே முதலில் பூஜை செய்யப்பட வேண்டும் என்று சிவபெருமான் ஆசீர்வதித்தார். ஓம் விநாயகாய நம என்று ஜபம் செய்யும் போது தடைகளெல்லாம் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.